ஒரு அழகிய கிராமத்தில் பல இன்னல்கள் பல சோகங்களை கடந்து நடைபெற்று வரும் திருமணம். ஒரு பெண்ணிற்கு நடந்த சோக சம்பவம் என்ன நடந்தது என்று பார்ப்போம்.
சாந்திபுரம் கிராமம். அங்கே மீனாட்சி அம்மாள் தன் இரு மகள்களுடன் வாழ்ந்து வந்தார். மூத்தவள் வைதேகி, கருப்பாக இருந்தாலும் உழைப்பும் பாசமும் நிறைந்தவள். இளையவள் வெண்ணிலா, அழகால் அகம்மாரம் கொண்டவள்.
உனக்கு சற்று கூட வெட்கமில்லையா? உன் தங்கையின் சுறுசுறுப்பும் அழகும் உனக்குச் சற்றும் வரவில்லை. அவள் குளித்து தயாராகி வந்த பின்னரும் நீ மட்டும் இன்னும் இந்த சமையலறையில் கரியும் புகையுமாய் நிற்கிறாய். இந்த சோம்பல் உனக்கு எங்கிருந்து வந்தது?
விடியற்காலை எழும்பி நான் தானே மாடுகளை பார்த்தேன். அடுப்பை பற்ற வைத்து கஞ்சி காய்ச்சினேன். இந்த கரையெல்லாம் இந்த வீட்டின் உழைப்பு அம்மா. இதை கூட நீங்கள் பார்க்க மறுப்பது ஏன்?
பண்ணையார் பழனிச்சாமி தனது மகன் முத்துப்பாண்டிக்கு மருமகள் தேடி மீனாட்சி அம்மாள் வீட்டிற்கு வந்தார். அவரது நோக்கம் தங்கள் கௌரவத்துக்கு பெருமை சேர்க்கும் ஓர் அழகிய மருமகள் மட்டுமே.
மீனாட்சி அம்மா, உங்கள் வெண்ணிலாவின் அழகை பற்றி இந்த ஊர் எல்லை தாண்டி பேசுகிறது. எங்கள் மகன் முத்துப்பாண்டிக்கு வெண்ணிலாதான் மருமகளாக வர வேண்டும். இதற்கு உங்களுடைய சம்மதம் கேட்கவே இங்கு வந்தோம்.
அடேயப்பா, என் வெண்ணிலா ஒரு தேவகுமாரனுக்கு மனைவியாகப் போகிறாளா? என் வாழ்நாளில் இதைவிட பெரிய அதிர்ஷ்டம் வேறில்லை. இதற்கு ஒருபோதும் மறுப்பில்லை ஐயா. என் மகள் ராணியாகப் போவது உறுதி.
வைதேகி, நீ இந்த அழுக்கு சமையலறையின் சாம்பலிலேயே உழன்று கொண்டிரு. நான் அரண்மனைக்கு சமமான பண்ணையார் வீட்டுக்கு ராணியாகப் போகிறேன். உன் கருப்பு நிறத்திற்கு இதுதான் விதி.
வெண்ணிலா சென்ற வீட்டில் அமைதி நிலைக்கவில்லை. சோம்பலும் அகங்காரமும் கொண்ட அவளால் வீட்டை நிர்வகிக்க முடியவில்லை. ஒரு நாள்,
நீ எந்த நேரத்தில்தான் எழுந்து வீட்டு வாசலை திறப்பாய்? சூரியன் உச்சிக்கு போகிறது. வீட்டில் ஒரு துரும்பை கூட எடுத்து போடுவதில்லை. நீ வந்ததிலிருந்து எங்கள் வீட்டு முறைமை முழுவதும் கெட்டுப்போனது.
நான் உங்கள் வீட்டு வேலைக்கார பெண்ணில்லை மாமியார் அவர்களே. எனக்கு வேலை செய்ய பணியாளர்கள் உள்ளனர். நான் என் அழகை பார்த்துக் கொள்ளவே நேரம் போவதில்லை. நீங்கள் பழைய காலத்தில் வாழ்ந்ததைப் போல இன்னும் சமையலறையும் வீடும் என்று பேசாதீர்கள்.
அடியே, மரியாதை இல்லாமல் பேசுகிறாயே. உனக்கு சமையல் தெரியவில்லை என்றால் பரவாயில்லை. ஆனால் காலையில் எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வைக்க கூடவா நேரமில்லை? என்ன கர்வம் அடி உனக்கு?
கர்வமா? நான் அழகாக பிறந்தவள். அதனால் கர்வப்பட எனக்கு எல்லா உரிமையும் உண்டு. உங்கள் மகன் என் அழகிற்காகத்தான் என்னை கட்டிக்கொண்டார். போய் உங்கள் வேலையை பாருங்கள் அம்மா.
நீ இனிமேல் இந்த வீட்டில் இருப்பதற்கு எந்த தகுதியும் இல்லை. இப்போதே எனது மகனிடம் சொல்லி உன்னை விவாகரத்து பண்ண சொல்கிறேன்.
வெண்ணிலா சென்ற வீட்டில் அமைதி நிலைக்கவில்லை. சோம்பலும் அகங்காரமும் கொண்ட அவளால் வீட்டை நிர்வகிக்க முடியவில்லை.
மீனாட்சி அம்மா, வெண்ணிலா என் வீட்டின் நிம்மதியையே சீரழித்து விட்டாள். என் மகனின் வாழ்வை நாசமாக்கிவிட்டேன் என்று இப்போதுதான் உணர்கிறேன்.
ஐயா, நீங்கள் சொல்வது எனக்கு புரியவில்லை. புதுப்பெண்ணின் பொறுமையை சோதிக்காதீர்கள். அவள் திருந்துவாள்.
இல்லை மீனாட்சி, என் மகன் அவளை விவாகரத்து செய்வதுதான் இப்போதைய ஒரே முடிவு. அழகை பார்த்தோம், குணத்தை பார்க்க தவறிவிட்டோம். எங்களை மன்னித்து விடுங்கள். உங்கள் மகள் எங்களுக்கு வேண்டாம்.
வெண்ணிலாவின் கோபத்தாலும் திமிராலும் விவாகரத்து செய்யப்பட்டாள். அவள் தன் தாயுடன் வாழ்வதற்கு விரும்பினாள்.
நான் அந்த வீட்டில் இனி வாழப்போவதில்லை. எனக்கு வேலை சொல்லி வேலை சொல்லி என்னை கொடுமைப்படுத்துகிறார்கள். நான் இங்கேயே இருந்து விடுகிறேன்.
இதற்கு நீதான் காரணம் வைதேகி. உன் நஞ்சான மனம்தான் இந்த தந்திரத்தையெல்லாம் செய்ததா? உன் கருப்பு நிழல் என் மகளின் வாழ்வை நாசமாக்கிவிட்டது. இக்கணமே என் வீட்டை விட்டு வெளியே போ.
போதும் அம்மா. என் உழைப்பு உங்களுக்கு விஷமாக தெரிகிறது என்றால் நான் இந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லை. என் கருப்பு நிறம் இந்த வீட்டின் சுமை என்று நினைத்தால் இந்த சுமையை நான் இன்று இறக்கிவிட்டு செல்கிறேன்.
தாயின் வார்த்தைகளால் காயமடைந்த வைதேகி எந்த உறவுமின்றி தனியாக நடு ரோட்டில் மனமுடைந்தவளாய் நடந்தாள். அப்போது ஜமீன்தாரின் மகனான விஷ்ணு தன் காரில் வேகமாக வந்து கொண்டிருந்தார்.
ஐயோ, பூனைக்குட்டி!
திடீரென நடு ரோட்டில் ஒரு பூனைக்குட்டியை பார்த்த வைதேகி அதை காப்பாற்ற தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் ஓடி பூனையை கையால் தள்ளிவிட்டாள். அதே நொடியில் விஷ்ணுவின் கார் அவள் மீது லேசாக மோதியது. வைதேகி கீழே விழுந்து காயப்பட்டாள்.
அம்மா, என்னாச்சு? நீங்கள் எதற்காக இப்படி நடு ரோட்டில் ஓடி வந்தீர்கள்? உங்களுக்கு எவ்வளவு அடிபட்டிருக்கும்?
அந்த குட்டி பூனை நீங்கள் பார்த்தீர்களா? அது உயிருடன் இருக்க வேண்டும்.
ஒரு சிறிய பூனை குட்டிக்காக உங்கள் உயிரையே பணயம் வைக்கிறீர்களா? உங்களுக்கு எவ்வளவு அடிபட்டிருக்கிறது என்று பாருங்கள். உங்களுக்கு காயம் கடுமையாக இருக்கிறது.
என் உழைப்பையும் என் பாசத்தையும் என் தாயே மதிக்கவில்லை ஐயா. என் உயிர் இந்த உலகிற்கு சுமைதான். ஆனால் ஒரு சிறிய உயிரை என்னால் காக்க முடிந்ததே, அது போதும். வேறு என்ன வேண்டும்?
உங்கள் பேச்சு எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை அளிக்கிறது. உங்கள் மனம் எங்கே இருக்கிறது? வீடு, உறவு எதுவுமே இல்லையா? ஏன் இவ்வளவு வேதனையுடன் பேசுகிறீர்கள்?
என் கதையை கேட்டால் நீங்கள் என்னை வெறுப்பீர்கள். நான் ஒரு நிராகரிக்கப்பட்டவள் ஐயா. என் கருப்பு நிறத்திற்காகவே வீட்டை விட்டு விரட்டப்பட்டேன்.
வைதேகி தனது கதையை விஷ்ணுவிடம் கண்ணீருடன் பகிர்ந்து கொண்டாள்.
எனக்கு நான் நினைத்தபடி தேடிய பெண் கிடைத்துவிட்டாள். ஆமா, இது என் வீட்டில் என்னை திருமணம் செய்து கொள்ள சொல்லி கட்டாயப்படுத்துகிறார்கள். ஆனால் என் மனதுக்கு பிடித்தவள் மட்டும் வந்தால் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று உறுதியாக சொல்லிவிட்டேன். இப்போது என் மனதுக்கு பிடித்த பெண்ணை நான் கண்டுவிட்டேன்.
உங்களைத்தான் சொல்கிறேன். ஒரு பூனைக்குட்டி என்று கூட பார்க்காமல் உங்கள் உயிரை பணயம் வைத்து அதை காப்பாற்றியுள்ளீர்கள். அப்போதே புரிந்துவிட்டது. கண்டிப்பாக நீங்கள் என் மனைவியாக வந்தால் என் வாழ்க்கை சிறப்பாகவும் இருக்கும், நல்லதாகவும் இருக்கும். தயக்கம் வேண்டாம், என்னுடன் வாருங்கள். வீட்டில் அம்மா அப்பாவிடம் நான் உங்களைப் பற்றி எடுத்து சொல்கிறேன். அவர்கள் மிகவும் சந்தோஷப்படுவார்கள்.
நான் இப்போது என்ன முடிவு எடுப்பது என்று தெரியவில்லை. இப்போது அனாதையாக ரோட்டில் நிற்கிறேன். நீங்கள் என்னை மனதார விரும்புவதாக கூறுகிறீர்கள். இப்போது நான் உங்களை நம்பி வருவதை விட வேறு வழி தெரியவில்லை. உங்களுடன் வருகிறேன்.
மீண்டும் நமக்கொரு நல்ல வாழ்க்கை தோன்றும் என்ற எண்ணத்தில் வைதேகி விஷ்ணுவுடன் சென்றாள். விஷ்ணுவும் அவருடைய பெற்றோரிடம் பேசி சம்மதத்தை பெற்றார். வைதேகிக்கும் விஷ்ணுவுக்கும் திருமணம் நடந்தது. அவர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்தது. வெண்ணிலாவின் கோபத்தாலும் திமிராலும் விவாகரத்து செய்யப்பட்டாள். வெண்ணிலாவின் பேச்சை கேட்டவுடன் மீனாட்சி அம்மாவிற்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. மூத்த மகள் வீட்டை விட்டு வெளியே சென்றதால் அனைத்து வேலைகளையும் மீனாட்சி செய்து வந்தாள். வருமானத்திற்காக ரொம்ப கஷ்டப்பட்டு கோயில் வாசலில் பூ வியாபாரம் செய்து வந்தாள் மீனாட்சி. ஒரு நாள் விஷ்ணுவும் வைதேகியும் சந்தோஷமாக கோயிலுக்கு சென்றார்கள். அப்போது வைதேகிக்கு ஒரு ஆச்சரியம் காத்துக் கொண்டிருந்தது. வைதேகியுடைய தாயார் கூவி கூவி தொண்டை வலிக்க பூ வைத்துக் கொண்டிருந்தாள். அதைக் கண்ட வைதேகி,
விஷ்ணு, அது நம்ம அம்மா அல்லவா? பாருங்கள், அவர்கள் ஏன் இந்த கோலத்தில் இருக்கிறார்கள்? மீனாட்சி அம்மா, நான் தான் வைதேகி.
வைதேகியா? என் மகளே, நீ இந்த கௌரவத்தில் இருக்கிறாயா? என் தவறை மன்னித்து விடு. நான் உன் அன்பை உதறிவிட்டேன். நான் செய்த பாவத்திற்கு இதுதான் தண்டனை.
போதும் அம்மா, உங்கள் மகள் நான் உங்களுக்கு கோபம் கொள்ள மாட்டேன். இனி நீங்க இந்த பூக்கனை விற்க தேவையில்லை. நான் உங்களை கூட்டி செல்லவே வந்தேன். வாருங்கள்.
ஆம் மீனாட்சி அம்மா, நீங்கள் வைதேகியை ஒருபோதும் மன்னிக்காதிருக்கலாம். ஆனால் அவள் இன்னும் உங்களை நேசிக்கிறாள். வாருங்கள், நீங்கள் எங்கள் குடும்பத்தின் அங்கமாக இருக்கிறீர்கள்.
வைதேகியின் குணத்தாலும் விஷ்ணுவின் உயர்ந்த மனதாலும் மீண்டும் ஒரு முறை அந்த குடும்பம் இணைந்தது. அழகை விட குணமே ஒரு குடும்பத்திற்கு நிஜமான அழகு என்பதை அந்த கிராமம் உணர்ந்தது.